வெந்தயக்கீரையா கசக்கும், நல்லாவே இருக்காதுன்னு யாருமே சாப்பிட மாட்டேன்றாங்களா? இப்படி செஞ்சு பாருங்கள், கிட்ஸ் கூட சாப்பிடுவாங்க. அரைக்கட்டு கீரையை நல்லா கழுவி அது மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. அதோட இஞ்சி, பச்சை மிளகா, 4 பச்சை மிளகா, பூண்டு இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இப்போ கோதுமை மாவு வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ப எடுத்துக்கோங்க. நான் வந்து 4 உலக்கு எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவு உப்பும் இதிலே போட்டுடுறேன். இந்த கீரையிலேயே சீரகம், அதோட சீரகமும் போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சி எடுத்ததை இந்த மாவோடு சேர்த்து லைட்டாக தண்ணி தெளித்து அப்படியே பெரட்டினாப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் அதோட ஆட் பண்ணி மறுபடியும் லைட்டாக பெரட்டினாப்பில் மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் பெசறினிங்கன்னா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். இப்போது பெசரையில் தண்ணி பத்தலைன்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. பாருங்கள், இந்த சப்பாத்தி மாவு அளவு பிசைஞ்சு வச்சாச்சு. இது ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். இந்த சைடு வந்து இதுக்கு பன்னீர் பட்டர் மசாலா ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் பொண்ணு காலையில் சாப்பிடல, அதனால அவளுக்கு பட்டர் மில்க்கு சீரகம், உப்பு, பெருங்காயம், அப்புறம் கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டேன். அப்புறம் இந்த சைடு சப்பாத்தி தேய்ச்சாச்சு. தேய்ச்சி அது வந்து 2 சைடும் ப்ரௌனாக அப்படியே டாட் டாட்டாக வர வரைக்கும் போட்டு எடுத்துகிட்டு அந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் நல்லா அமுக்கி கொடுத்திங்கன்னா நல்லா புஸ்ஸுன்னு வந்துடும். இதில் வந்து நீங்கள் இப்போ எண்ணெய் விட தேவையே கிடையாது. ஏன்னா கடைசியாக சுட்டதுக்கப்புறம் 2 சைடும் பட்டர் நல்லா வேக்ஸ் பண்ணி விட்டிங்கனாலே போதும்.
சப்பாத்தி.
சப்பாத்திக்கு என்ன சைட் டிஷ் வச்சாலும் அதோட ஆனியனோடு சேர்த்து சாப்பிடையில இன்னும் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணும். கிரேவியும் வச்சு என் பொண்ணுக்கு லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணி அனுப்பிச்சாச்சு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி வெந்தயக்கீரையை செஞ்சு பாருங்கள், நல்ல மணமாக இருக்கும் சப்பாத்தி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள்.